1987ஆம் ஆண்டு 15ஆம் இலக்க பிரதேச சபை சட்டத்திலே ஒரு குறித்த பகுதியிலே 21ஆம் பிரிவிலே இருந்து ஆரம்பிக்கிற பகுதியிலே இந்த பிரதேச சபைகளுக்கான அதிகாரங்கள் தத்துவங்கள் பாகம் 3லே சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலே பொது வழிகள் பற்றிய தத்துவங்களும் கடமைகளும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பொது வழிகள், வீதி ஒரு பொது வழி. ஆகவே வீதி போன்ற பொது வழிகளிலே யாருக்கு அதிகாரம் சட்டத்தினாலே கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று பார்த்தால் அது அந்த பிரதேச சபை, அந்த உள்ளூராட்சி மன்றத்துக்குத்தான் அந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே தவிசாளர் அந்த சபையினுடைய பிரதான நிறைவேற்று உத்தியோகத்தர். சட்டத்தினாலே கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை உடையவர் அந்த அதிகாரத்தின் கீழே செய்யப்பட்ட ஒரு சம்பவத்தை அகற்றினார் என்று எக்காலத்திலேயும் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்க முடியாது. ஏனென்றால் அதிலே அதனை அந்த குறியீட்டை அல்லது ஒரு பெயர் பலகையை நடுவதற்கான அதிகாரம் உள்ளூராட்சி மன்றத்துக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது, வேறவருக்கும் அல்ல. ஆகையினாலே உள்ளூராட்சி மன்றத்தினுடைய நிறைவேற்று அதிகாரி அந்த குற்றத்தை செய்தார் என்று சொல்லவே முடியாது. எவ்வாறு இருப்பினும் உள்ளூராட்சி மன்றத்தினுடைய அனுமதியை பெற்றுத்தான் தொல்லியல் திணைக்களம் ஏதாவது ஒரு அறிவிப்பு பலகையை நட முடியும் என்பதை சுட்டிக்காட்டிய போது மன்று தொல்லியல் திணைக்கள அதிகாரிகள் அவர்கள்தான் முறைப்பாட்டாளர்கள், அவர்களிடத்திலே வினவின போது அவர்கள் தாங்கள் முறையாக அனுமதியை கோருவதற்கு இணங்கினார்கள். அதன் அடிப்படையிலே முறையாக அனுமதியை அவர்கள் கோரினால் சபையிலே அதற்கான அனுமதி வழங்கப்பட்டால் அதனை மீள அந்த இடத்திலே நிர்மாணிப்பதற்கு நாங்கள் இணங்குகிறோம் என்று சொன்னதன் அடிப்படையிலே வழக்கு சுமூகமாக தீர்க்கப்படலாம் என்ற காரணத்தினாலும் போலீசார் சொல்லியிருக்கிற குற்றங்கள் சம்பந்தமான பிரிவுகள் பிணை வழங்கக்கூடிய பிரிவுகளாக இருக்கிற காரணத்தினாலும் மன்று இலகுவான பிணையிலே செல்வதற்கு 5 பேரையும் இன்றைக்கு அனுமதித்திருக்கிறது.
பல இடங்கள்ல செய்கிறாங்க.
சட்டம் தெரியாதுன்றது எந்த காலத்திலையும் ஒருவரும் தங்களுடைய டிஃபென்ஸா இல்லாட்டி தங்களுடைய பாதுகாப்பாக சொல்ல முடியாது. சட்டம் மீறப்பட்டால் சட்டம் தன் கடமையை செய்யும். தொல்லியல் சட்டம் என்பது இலங்கையிலே மிக ஒரு கொடூரமான சட்டம் என்று கூட சொல்லலாம். ஏனென்றால் இலங்கையில் இருக்கிற சட்டங்களுக்குள்ளே பிணை வழங்க முடியாத சட்டமாக காணப்படுகிற ஒரே ஒரு சட்டம் இன்றைக்கு தொல்லியல் சட்டம். மற்ற எல்லா சட்டங்களுக்கும் பயங்கரவாத தடுப்பு சட்டத்துக்கு கூட பிணை வழங்கலாம், ஆனால் தொல்லியல் சட்டத்துக்கு பிணை வழங்க முடியாது என்ற ஒரு நீதிமன்ற தீர்ப்பு கூட இருக்கிறது. குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தால் செய்யப்படுற அதிலேயும் பிணை இல்லை என்று சொல்லப்பட்டிருந்தாலும் உச்ச நீதிமன்ற தீர்ப்பு ஒன்றின்படி பிணை வழங்கலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் தொல்லியல் சட்டத்தை பொறுத்தவரையிலே அப்படியாக பிணை வழங்கலாம் என்று ஒரு நீதிமன்ற தீர்ப்பு கூட கிடையாது. ஆகையினாலே அது ஒரு கடுமையான சட்டமாக இன்றைக்கும் காணப்படுகிறது. அந்த சட்டம் மாற்றப்பட வேண்டும். அந்த சட்டம் மாற்றப்பட வேண்டும். ஏனென்றால் தொல்லியல் என்ற பெயரிலே தொல்லியல் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பது எங்கள் எல்லாருக்கும் இருக்கின்ற விருப்பம். தொல்லியல் பாதுகாக்கப்பட வேண்டும், அது அழிக்கப்படக்கூடாது. தொல்லியல் பொருட்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். ஆனால் அந்த போர்வையின் கீழே நடக்கிற ஆக்கிரமிப்புகள் ஏராளமாக நடந்து கொண்டிருக்கிறது. அந்த சட்டம் ஒரு விசேட சட்டமாக தொல்லியல் அழிந்துவிடக்கூடாது என்பதற்காக அத்துமீறிய அதிகாரங்களை அந்த உத்தியோகத்தர்களுக்கு கொடுத்திருக்கிறதை அவர்கள் தவறாக பிரயோகித்து அதனை உபயோகித்து சமய ஆக்கிரமிப்பையும் இன ரீதியான ஆக்கிரமிப்பையும் செய்வதை நாங்கள் அனுமதிக்க முடியாது. அப்படி நடக்கிற பின்புலத்திலே அந்த சட்டம் மாற்றி அமைக்கப்பட வேண்டும். அரசியல் கட்சிகள் தொழிலே மக்களை திசை திருப்புறதாகத்தான் இருக்குது. இன்றைக்கு நாமல் ராஜபக்ச என்னை வந்து சந்தித்த போது இந்த தொல்லியல் அடையாளங்கள் அகற்றப்பட்டிருக்க இல்லை. அப்ப இனி நடக்க போகுது என்று நாங்கள் என்ன கற்பனை செய்து பேச்சுவார்த்தை நடத்தினாங்களா? இதை ஒரு கேள்வியா கேட்கறதே உங்களுக்கே வெக்கமா இருக்க வேணும்.
அதுக்கு பிறகா இந்த தொல்லியல் போர்டுகள் அகற்றப்பட்டது?
அதுக்கு பிறகு தானே எல்லாருக்கும் தெரியும் தானே. 21ஆம் தேதி அவர்கள்ட்ட கூட்டம் ஒன்று வைத்தார்கள். அந்த கூட்டத்துக்கு நாங்கள் வருவதில்லை, அதில் இணைந்து கொள்வதில்லை என்று நாங்கள் ஏற்கனவே அறிவித்திருந்தோம். அப்படி இருந்தும் பிரதான அரசியல் கட்சிகள் எல்லாவற்றுக்கும் தாங்கள் ஏன் அதை செய்கிறோம் என்று அறிவிப்பதற்காக போய் எல்லாரையும் சந்திப்பதாக அவர் சொல்லி வந்த நேரத்திலே சொன்னார். அவர் என்னை வீட்டை விட்டு வெளியேறி போகிற போது தானாகவே சொன்னார், ஏற்கனவே அறிவித்து விட்டார்கள், எங்களோட இதிலே சேர்வதில்லை என்று சொல்லிவிட்டார்கள். அப்படி இருந்த போதிலேயும் இலங்கை தமிழரசு கட்சி ஒரு முக்கியமான அரசியல் கட்சி, நாங்கள் ஏன் இதை செய்கிறோம் என்று அவருக்கு நாங்கள் சொல்லிவிட்டு போகிறோம் என்பதைத்தான் சொல்லியிருந்தார். ஆகையினாலே அதுக்கும் தொல்லியலுக்கும் எந்த விதமான சம்பந்தம் இல்லை. மொட்டந்தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுற வேலையைத்தான் பல சமூக இணையதளங்கள் செய்கிறது என்று பார்த்தால், இப்ப மற்ற இணையங்கள் மற்ற ஊடகங்களும் அதே கேள்வியை கேட்டு அதே முடிச்ச போடுறது போலதான் எனக்கு தென்படுது.